ஹாய் சுட்டீஸ், இன்றைக்கி நம்ம எறும்பு புறா கதை தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நிறைய கதை உங்களை வந்து சேரும். ஒரு ஊரில் ஒரு சின்ன எறும்பு இருந்ததாம். அந்த எறும்பு வந்து வெயிலில் அப்போ தான் அலைஞ்சி வந்துதாம். அதுக்கு ரொம்ப தாகமாக இருந்ததாம். கொஞ்சமாக தண்ணி குடிக்கலாம் அப்படின்னு நினச்சதாம் அந்த எறும்பு. சரி, நதியில் அழகாக தண்ணி ஓடுதே, கொஞ்சமாக குடிக்கலாம், தாகத்தை தணிச்சுக்கலான்னு நினைக்குது. அப்போது அந்த நதியில் வந்து தண்ணி ரொம்ப வேகமாக போகுது. நம்ம வந்து கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணும், தண்ணியோட வேகம் ரொம்ப அதிகமாக போகுது அப்படின்னு நினச்சிக்கிட்டே அந்த எறும்பு தண்ணியை குடிச்சிட்டு இருந்ததாம். அப்போது அந்த எறும்பு நிலமை தடுமாறி அந்த தண்ணிக்குள்ளே விழுந்துருதாம். யாராவது காப்பாற்றுங்க ப்ளீஸ், எனக்கு வேற நீச்சல் அடிக்க தெரியாதுப்பா ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எறும்பு கத்திக்கிட்டே போச்சாம். அப்போது அது நினச்சிச்சான், நம்மளை காப்பாற்ற யாரும் வரப்போகிறதில்ல, எப்படியும் தண்ணியில் தான் மூழ்க போகிறோம் அப்படின்னு நினச்சிக்கிச்சான். இதை எல்லாத்தையுமே ஒரு மரத்துக்கு மேலே இந்த புறா பார்த்துக்கிட்டு இருந்ததாம். அப்போ அந்த புறா நினச்சதாம், இப்போ நாம் இந்த எறும்பை காப்பாற்றலைன்னா.